Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்னும் வரக்கூடிய வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட இருக்கக்கூடிய நிலைமையில ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக என்ன அறிவிப்புகள் வந்திருக்குது, எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போகிறாங்க, டோக்கன் விநியோகம் எப்போ இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட கேள்வியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறது சம்மந்தமாகவும் இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வரப்போகுது அப்படிங்கிறது சம்மந்தமாகவும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது பொங்கல் பண்டிகை கிட்டத்தட்ட இன்னும் 2-3 வாரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்குது. அதை தொடர்ந்து இந்த ரொக்கப்பணம் சம்பந்தமாக இருக்கட்டும், இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாகவும் இதுவரை தமிழக அரசுலேருந்து எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடாம இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்க்க போகணும்னா அதான் வரக்கூடிய அடுத்த வாரம் இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இந்த பரிசு தொகுப்பு சம்பந்தமா ஒரு புதிய தகவல் மற்றும் மகிழ்ச்சியான தகவல் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா ஜனவரி மாதம் இறுதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இந்த கடந்த பொங்கலுக்கு பார்க்க போகணும்னா இந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரிசு தொகுப்பை கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த வருடம் வரக்கூடிய 2026 இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த ஜனவரி மாதம் இறுதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்புங்கிறது கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தேர்தலை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கறதுக்கும் நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்கிறதா ஒரு சில வட்டாரங்களிலிருந்து தகவல் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, இன்னும் வரக்கூடிய இந்த 2 வாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடுவாங்க. ஸோ அது வெளியிட்டாங்கன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போறாங்க, எந்தெந்த அட்டைதாரர்களுக்கு கொடுக்க போறாங்க, ரொக்க பணமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஸோ அந்த அதிகாரப்பூர்வமான தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல வரத நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.